அந்த கடை என்ன விலைங்கண்ணா?
என்னங்க?
கடை என்ன விலைங்க?
பதினேழு ரூபா சொன்னேங்க.
பதினேழு ரூபா. ஓகே. அதான் வெள்ளாட்டு கடாயி.
ஆ.
நீ கேட்டியா?
ஒரு வாளிக்கு கேட்டாங்கப்பா. நான் என்னமோ கடைக்கு வருவேன் குட்டி இது வந்தா.
நம்ம ஆடு என்ன விலைண்ணா? ஆடு என்ன விலைங்க?
வாங்கணுங்க.
வாங்க, என்ன விலைங்கண்ணா வாங்கினீங்க?
எட்டு ரூபாய்க்கு.
எட்டாயிரத்துக்கு வாங்கிக்கிறீங்க. ஓகேங்க. நம்ம கடை என்ன விலைங்கண்ணா ஜோடி? ஜோடி என்ன?
என்னன்னா இருபத்தி நாலு ரூபா சொன்னாங்க.
இருபத்தி நாலு ரூபா. எப்படி கொடுக்கலான்னா என்ன எவ்வளோ கொடுக்கலாம்?
கேளுங்க.
இது ஒரு வீடியோக்காக கேட்டேங்க. என்ன விலை கொடுப்பீங்கன்னு ஒரு இருபத்தி ரெண்டுன்னா கொடுக்கலாம்.
இருபத்தி ரெண்டு ரூபான்னா கொடுப்பாங்க.
ஓகே.
அதுதான்
ரெண்டுமே கடை ஏன்னா நம்மளது எவ்வளோ விலைங்க?
ரெண்டு கேட்டாங்க.
நாலு ரூபாய்ங்க. சரி. நம்மளது எப்படிங்க ரேட்டுங்கண்ணா? நம்மளுக்கு ஆடுகளாக என்ன ரேட்டுங்கண்ணா வருது? பெரிய ஆடு என்ன எவ்வளோ வருங்க?
ஏழு பத்து ரூபா வரும்.
ரைட். நம்ம ஆடு என்ன விலைண்ணா வருது? குட்டி ரெண்டு
குட்டி ரெண்டு பதினாறு வரும். பதினாறு வருங்க.
பதினாறு ரூபா. கிடாயா பிறகு வேணா?
ரெண்டும் கிடையாது.
ரெண்டும் கிடாய். ரெண்டு ஜோடி பதினாறு ரூபா.
ரெண்டு பதினாறு வரும்.
ஓகேங்க.
குட்டி தூக்கமில்ல, பால் இத்தனை பால். அது எதுக்கு அந்த ஆடு?
ஐயா வாங்க ஐயா.
வணக்கம், ஹாப்பி பொங்கல் வாழ்த்துக்கள்.
ஆ வாங்க ஐயா.
என்ன ரெண்டு குட்டி வந்தீங்க? ரெண்டு கடை வேணா?
ரெண்டும் கிடையாதுங்க.
என்ன ரேட்னா சொல்லுங்க வரா?
பதினெட்டு ரூபா சொல்லுங்க ரெண்டு.
பதினெட்டு ரூபா. ஓகேண்ணா. நம்மளுக்கு கடை என்ன விலைங்கண்ணா?
அண்ணா எட்டரை சொல்லுச்சுண்ணா.
எட்டு ரூபா சொல்லுதுங்க. ம். நம்மளது என்ன சொல்லுது கடாயி? நம்ம குட்டி என்ன விலை சொல்லுதுங்க?
ஏழரை சொல்லுங்க.
ஏழாயிரத்தி ஐநூறுரூவா. வாங்க சொக்கம்ண்ணா, தூக்கிட்டு போயிடுவாங்க. உங்களையும் சேர்த்து தூக்கிட்டு போயிடுவாங்க. கம்பெனிக்கு ஆள் இல்லைங்கிறாங்க. இன்னைக்கு கம்பெனி விட்டு போட்டு வியாபாரத்துக்கு வந்தா எப்படி?
ஒன்பது ரூபா வேணுமா? பல்லு நாலு.
ஆ கடை என்ன எவ்வளோ சொல்லுது?
எவ்வளோண்ணா?
எவ்வளோ?
பாஞ்சு ரூபா சொன்னேன்.
பதினஞ்சு ரூபா.
கொழுப்பு நல்லா இருக்கு.
ஹாப்பி பொங்கல்.
தலைவா ஹாப்பி பொங்கல், வாழ்க வளமுடன்.
வாங்க, வாழ்க வளமுடன்.
சூப்பராக இருக்குது வியாபாரம், பாத்தியா இல்லையா?
பார்த்துட்டே பார்த்துட்டே வந்துட்டுருக்கிறேன்.
பண்டிகை குட்டிக்கு ஏழ்நூறு எட்நூறுவா போகுது. ஒவ்வொரு ஆட்டுக்கு ஏழ்நூறு எட்நூறுவா போகுது.
ஏழு எட்டு ரூபா நட்டம். ஆ ஏழு எட்டு நட்டம்.
ஆ நட்டம் பொங்கல் நம்பி தான். ஏதோ ஆறாயிரத்தி ஐநூறுரூவாய் வாங்கினது ஆறு ரூபாய் கேட்குறாங்க.
ஆ நாலு ரூபாய் கேட்குறாங்களா?
ஆறு ரூபாயா?
ஆறு ரூபா.
ஆறு ரூபாய்.
என்ன வெளியே பார்த்தா கிராக்கிங்கிறாங்க, உள்ளே வந்து இப்படி சொல்கிறீங்களா?
உள்ள ஒன்றும் இல்லை தலைவர், வியாபாரம் இல்லை.
ஆ வியாபாரம் இல்லை, வியாபாரம் இல்லை.
ஆ வியாபாரம் இல்லை, வியாபாரம் இல்லை, வியாபாரம் இல்லை. சும்மா பொங்கல்
அப்படி தான் ஃப்ரெண்டாக அவரு சொன்னார். ஆறாயிரத்தி ஐநூறுவாய்க்கு வாங்கி ஆறாயிரத்து கேட்குறாங்க.
ஆறாயிரத்தி கேட்குறாங்க, ஐநூறு ஐநூறுவா போகுது.
ஐநூறுரூவா நட்டமாகுது.
ஐநூறுரூவா நட்டம் போகுது. எத்தனை கிலோ வருங்களா?
அது முப்பது கிலோ சொல்றாரு.
ஆமாம்.
முப்பது கிலோ வந்து முப்பதாயிரம் நான் தருவா.
கடாய் என்ன கடாயி? ஆ கடாய் தீனி பாரு.
கேட்டால் என்ன வேணும் சொல்லுது?
கடாய் இருபத்தி ஏழு ரூபா சொன்னிச்சிங்க, இருபத்தி ரெண்டு ரூபாய் கேட்குது.
ஆ இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு கேட்குது.
இருபத்தி ரெண்டு ரூபாய் கேட்குது.
ஓகே, முரட்டு கடையாக இருக்குது.
இருபத்தி ரெண்டு ரூபாய் கேட்குது. இன்னொரு ஆறு இருபத்தி மூணு விட்டுருவோண்ணா. கடாய் மொத்த கடாய் முப்பது கிலோ வரும்.
முப்பது கிலோ வரும்.
முப்பது கிலோ வரும். இருபத்தி ஏழு ரூபா சொன்னால் இருபத்தி ரெண்டு ரூபாய் கேட்குறாங்க.
ஆ
இன்னொரு ஐநூறு ஆயிரம் ரூபாயா கேட்டால் விட்டுருவேன், கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாம்.
கறி வந்து ஒரு முப்பது கிலோ வரும்ண்ணா.
முப்பது கிலோ வருங்க.
ஆ
இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு கேட்குதுங்களா?
இருபத்தி ரெண்டு ரூபாய் கேட்குது.
கேட்குது. இருபத்தி நாலு ரூபாய்னு கொடுத்துடலாம்.
இருபத்தி மூணு ரூபா கொடுத்துருவேன்.
இருபத்தி மூணுனே கொடுத்துடலாம். Okay right.
இருபத்தி மூணா விட்டுருவேன்.
சரிண்ணா. நம்ம கடை இந்த இது இப்போ கடை என்ன பரவாயில்லைண்ணா?
இது இப்போ இது ஆடுங்க.
ஆடுங்க. என்ன விலைண்ணா?
இது வந்து ஆடு குட்டிங்க.
ஓ குட்டி அங்கே இருக்குங்களா?
ஆ குட்டி தாங்க இருக்கு. கிடாய் ஒன்று பிறகு ஒன்று.
ஓ பிறகு ஒன்று குட்டி என்ன?
ஆ
ஆடு ரெண்டு குட்டி என்ன விலைன்னு சொல்லுது?
ஆடு ரேட்டு பதினாறு ரூபா சொன்னீங்க.
பதினாறு ரூபா.
ஆ
ஓகேண்ணா. செம்மறி கடாய்ண்ணா?
ஆ செம்மறி கடாய் தாங்க இருக்குது.
அண்ணன் கையில் இருக்கிறதுங்க கொம்பு கடாய்.
அது கொம்பு கடாய் அவர் இருபத்தோரு ரூபா சொல்கிறாருங்க.
ஓ அவர் இருபத்தொரு ரூபா சொல்லிட்டு இருக்கிறார்.
ஆ
Okay right.
சொன்னேன்.
இது பத்தொம்பது ரூபாய் கடாய்ங்களாண்ணா?
ஆ ஆ கடாய் நல்லா ஆசை போட்டு நிற்கிது.
ஓகே ரைட். நல்லா சுத்தமான கருப்பு கடாய்.
ஆமாம், நல்லா கொடியாடு.
ம் ம் ம். இது கொடியாடுங்களா?
ஆ கொடியாடு ஆடு அருமை, கிடாய் அருமையாக இருக்குது. ரெண்டு பல்லு.
என்ன நம்ம நம்ம ஊர் கருப்பாட்டுக்கும் கொடியாட்டுக்கு என்ன டிஃப்ரெண்ட் வரும்?
நம்ம ஊர் கொடியாட்டுக்கு நாட்டாடாக இருக்குங்க.
ஆ
அது ம மலையாடாக இருக்குங்க.
மலையாடா இருக்கு. Okay right.
மலையாடாக இருந்ததுன்னா கறி கொஞ்சம் கசப்பாக வரும்.
ஓஹோ
இல்லை அப்படின்னா கறி கொஞ்சம் தித்திப்பாக வராதுன்னு.
ம் ருசி வருங்க.
நம்மளுதுன்னா ருசி வரும்.
இப்போ இது வந்து கொடியாடுங்கிறீங்க, கறிக்கு நல்லாயிருக்கும்.
ஆமாம். ம் கறி
அருமையான கடை. நம்ம ரெகுலராக வெள்ளாடு செம்மறி ரெண்டுமே கொடுக்குறோமாண்ணா?
ம் எல்லாமே இங்கே நாலு ரோடு, பட்லூர் நாலு ரோடுங்க.
நம்ம எந்த ஊருண்ணா சொந்த ஊர்? பட்லூர் நாலு ரோடு.
ம் சின்னச்சாமி.
நான் பேருங்கண்ணா? சின்னச்சாமி.
ஆ எ- எப்படி?
நம்ம பட்டி இருக்குதுங்களா எப்படிங்கண்ணா? ஆட்டு பட்டி வச்சுக்கிறீங்களா?
ஆ ஆட்டுப்பட்டியே இருக்குது.
சரி, நம்மளுக்கு ஆட்டுக்குட்டி கடாயெல்லாம் வாங்கணுன்னா நம்ம பட்டிக்கு வரலாங்களா?
ஆ வரலாங்க, பட்டிக்கு ஆ அங்கே ப பட்லூர் நாலு ரோடுங்க.
பட்டி நம்மளுது எங்கேங்க? பட்லூர் நாலு ரோடு அங்கேயே தான் இருக்குது.
ஆ நாலு ரோடுங்க. ஆமாங்க. கசாய் கடையும் இருக்குது.
ஒரு அடையாளம் ஏதாவது? கசாப்படையும் இருக்குது. ரைட்.
கசாய் கடையும் இருக்குது.
என்ன விலைக்கு போடுறீங்க கறியெல்லாம்?
எழுநூற்றி அறுபது ரூபாங்க.
ஏழ்நூற்றி அறுபது ரூபா. கொஞ்சம் பல்காக எடுத்தோம்னா
ம் பழுக்க எடுத்தோம்னா எழுநூறுவாய்க்கு போடலாம்.
ஏழ்நூறுவா போடலாம்.
ம் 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 எழுநூறுவாய்க்கு போடலாம்.
அதாவது வந்து கொஞ்சம் ஆர்டர் அதிகமாக கிடச்சுன்னா நம்ம எழுநூறுவாய்க்கு போடலாம்.
அது வெள்ளாடுனா வெள்ளாடாக தருவேன், செம்பளினா செம்பளியாக தருவேன்.
செம்பிளியா ஒரிஜினல், இந்த கலப்படமெல்லாம் எதுவும் இருக்காது.
ஒரு ஆ அதெல்லாம் கிடையாது.
என்ன சொல்லு?
பத்தொம்பது ரூபா சொன்னாங்கண்ணா.
சரி, நம்மகிட்ட குட்டி வாங்க வரோன்னா நம்ம கான்டாக்ட் பண்ணலாங்களா?
ஆ கண்டு பண்ணலாங்க.
நம்ம கான்டாக்ட் நம்பர்னா தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி நாலு பன்னெண்டு அறுபத்தி அறுபத்தி ஒம்பது இருபத்தி ஏழு.
தொண்ணூத்தெட்டு தொண்ணூற்றி நாலு நா தொண்ணூற்றி நாலுங்க தொண்ணூற்றி நாலு பன்னெண்டு அறுபத்தொம்பது இருபத்தேழு ஒம்பது இருபத்தேழு ஏழு.
Okay right. நம்ம வேணால் நம்ம ஃபோன் பண்ணிட்டு வரலாம்.
ஆ
அதே மாதிரி நம்மளுக்கு ஒரு பல்கான ஆர்டர் அப்படின்னா ஏழ்நூறுவாய்க்கு சுத்தமான வெள்ளாட்டுக்கறி எடுக்கலாம்.
ஆ போட்டு ஆ எடுக்கலாம்.
Okay right. அடையாளம் ஏதாவது இருக்காண்ணா நம்ம பட்டிக்கிட்ட ஏதாவது?
நான் பட்லூர் நாலு ரோடு பஸ் ஸ்டாப்பு பக்கத்துலேயே இருக்குது.
ஓ, நாலு ரோடு பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே. ரைட், வேறு எங்கேயும் போக வேண்டியதில்லை.
ஆ கடை இருக்குது. எங்கேயும் போகாத கசாய் கடையே இருக்குது.
ஓகே. கடை பேர் என்ன?
சின்னச்சாமி Chicken கடை, சின்னச்சாமி மட்டன் கடை.
Chinnasamy. Okay right. Chinnasamy chicken and mutton. Okay right. குட்டியில் என்ன ரேட்டுன்னு சொல்லுது?
எந்த குட்டிங்க?
சும்மா மொத்தமாக.
இந்த அப்படி எங்கள் பையன் கேட்கணும்.
ஓ சரிம்மா சரிம்மா. கடை என்ன விலைன்னு சொல்லுது நம்மளுது?
கிடாய் பதிமூன்றரை சொல்லுதுண்ணா.
பதிமூன்றுங்களா?
ம்
ஓகே ரைட். அருமையான கடைங்க.
ம் பல்லு போடலைங்க.
எத்தனை பல்லுண்ணா இருக்குது? பல்லு போடலைங்க.
பல்லு போடலைங்க.
பல்லு போடாமல் இந்த சைஸ் கொண்டா ரெடி பண்ணிக்கிறீங்களா? பரவாயில்லையா.
குட்டியெல்லாம் மே மேட்டுக்காட்டு குட்டிண்ணா, அப்படி தான் இருக்குது.
மேட்டுக்காட்டு குட்டி. ம், நம்ம எந்த ஊர்ண்ணா?
ம் குறிச்சிங்க.
குறிச்சி. Right right.
இங்கேயே நடக்குது லட்சம் காலேஜ்.
இந்த எப்படின்னா ரேட்டு நம்மளுது?
என்னங்க?
இதோ நம்மளதெல்லாம் ரேட்டு எப்படின்னா?
எல்லாமே நம்மளுதாங்க.
எல்லாம் நம்மளுதான். அது விலையெல்லாம் எப்படிங்கண்ணா?
விலையெல்லாம் ஆட்டை பொறுத்துங்க. ஒவ்வொரு ஆடும் ஒவ்வொரு விலை.
ஆட்டோ பொறுத்துங்க.
கிடாய் ஒரு விலை, ஆடு ஒரு விலை, அதே அந்த பொட்டையாடு ஒரு விலை, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விலை.
சரி. ஆ, இந்த செம்மறி என்ன எவ்வளோ வருது?
எதுங்க?
இந்த செம்மி கலரு பதினோருவா.
இது பதினோரு ரூபா சொல்கிறேங்க. ஒன்பதரைனா கொடுத்துருவோம்.
ஒம்பதுரைனா கொடுக்கலாம். ஓகேண்ணா.
எல்லாமே நம்மளுதாங்க. அங்கே இருக்கிறது நம்மளதான்.
டோட்டல் எல்லாம் நம்மளுது தான். ம், ஓகே ரைட். ஆ, அந்த லாஸ்ட்டில் வச்சுக்க பாருங்க புள்ளி புள்ளியா.
எதுங்க?
அந்த கடைசியாக அவர் நம்ம துண்டு கட்டிக்கிறாரு.
ஆ, அது ஐம்பது தாங்க. ஆள் போட்டிருக்கிறலாம்.
ஆளில் போட்டுருக்கு. அது எவ்வளோ நம்மளுது?
அதுங்களா அந்த கடாயா?
ஆமாம், அந்த குட்டியெல்லாம்
அது எட்டரை சொன்னங்க, ஏழு ரூபாய்னா கொடுத்துருவேன்.
ஏழு ரூபாய்னா கொடுத்துடலாம். ம், ஓகேங்கண்ணா.
நோம்பிக்கு ஆடு அதிகமாக விற்கணும்னு நிறைய வாங்கிட்டு வந்தாங்க.
ஆ
ஒரு எழுபத்தஞ்சு ஆடு கொண்டு வந்தேங்க. இப்போ பதினஞ்சு தான் விற்றுருக்குது.
ஆமாங்கண்ணா.
இன்னும் அறுபது ஆடு எண்பது இருக்குது அப்படியே.
இன்னும் அறுபதாயிரம் நிற்கிது உள்ளக்க. அடடடா.
வியாபாரம் ரொம்ப கம்மிங்கிறீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
எல்லாமே ரொம்ப டல்லு.
நாளைக்கு வித்துடலாங்க, செவ்வாய்க்கிழமை நாளைக்கு வித்துருன்னு நினைக்கிறேங்க.
நாளைக்கு வித்துடலாங்க. ஆ நாளைக்கு இன்னும் கரிநாள்லாம் இருக்குது.
ஆமாம், நோம்பிக்கு ஏதோ பத்து அஞ்சு ஆறு விற்கணும்னு வாங்கினோம்.
ம் ம் எல்லாம் கொஞ்சம் வியாபாரம் ஆகலை.
இப்போ ஆளுகளுக்கு பார்த்தீங்கன்னாவே ஆளுகளுக்கு ஆறு பேர்த்துக்கு மூணாயிரம் ரூபா கூலி. டம்பா நாலு டம்பா நாலுக்கு டம்பாவுக்கு ரெண்டாயிரம் ரூபா வாடகை.
சரி. ஆமாம் ஆமாம்.
செலவு காசு தான் நம்மளுக்கு நட்டம் வரும். எவ்வளோ வச்சுக்க?
ஆ நமது குட்டிகள் என்ன விலைங்க சொல்லுது?
ஏழு ரூபாய்க்கு சொல்லுங்க.
ஆறு ஏழு ரூபா. கடாயின்னு பரவாயில்லைண்ணா? கடாய் ஆவரேஜ் ஏழாயிரம் ரூபா சொல்கிறார் ஒவ்வொரு குட்டியும்.
ரத்தம் எடுத்து ஐநூறுரூவா கொடுத்தாலும்
நம்ம கடை என்ன விலைங்கண்ணா? கடை என்ன விலைங்க?
பத்தரைங்க.
பத்தரை.
பார்த்து வாங்கி என்ன அவசரம்.
நம்ம குட்டி என்ன விலைங்கண்ணா வருது? ஆ வருதுங்களா? சரி. அந்த ஆடுகள் என்ன விலைங்க சொல்லுது?
இது என்ன
என்ன விலைங்க சொல்லுதுண்ணே?
ஒரு இருபத்தி ரெண்டு ரூபாங்க. இது ரெண்டும்
இருபத்தி ரெண்டு ரூபா ரேஞ்சு. சரி ரைட்.
இது ரெண்டு இருபத்தி ரெண்டு.
ஓ ஜோடி இருபத்தி ரெண்டு ரூபா.
ம்
ம் ஒவ்வொன்று பதினோரு ரூபா. ஆ சரிண்ணே.
ஆ
இந்த குட்டியெல்லாம் நம்ம தானே?
ஆ அது
குட்டியில் அது வந்து ரெண்டு குட்டி ஆடுங்க.
ஓ சரிங்க. குட்டி ஆடு என்ன விலை என்ன சொல்லுது?
குட்டி ஆடு அது வந்து பதினெட்டு ரூபா சொல்லுதுங்க, ரெண்டு குட்டி ஆடுங்க.
ரெண்டு குட்டி ஒரு ஆடு. சரி சரி.
ஆமாங்க, அது வந்து ரெண்டு குட்டி போடுங்க.
பதினெட்டு ரூபா. ஓ எப்பவுமே ரெண்டு குட்டி போடுற ஆடுங்களா?
சரிங்களா? எப்பயுமே ரெண்டு குட்டி போடும், அதனால் அதுக்கு அந்த ரேட்டுங்க.
ஓ சரி சரி சரிங்க. நம்மளோட கையில்
இதெல்லாம் இதெல்லாம் ஒரு குட்டி ஆடு போடுறதுங்க.
ஒரு குட்டி ஆடுங்க.
ஆமாம், இதெல்லாம் வந்து பதிமூணு ரூபா பதினாலு ரூபா வந்துருங்க.
இதில் எப்படிங்க விலை? பதிமூணு ரூபா பதினாலு ரூபா. ம் கொடுக்கலான்னா என்ன விலைக்குண்ணா கொடுப்பீங்க?
கொடுக்கலான்னா ஒரு பதினோரு ரூபா வந்தால் கொடுத்துடலாங்க.
ஒரு ஆவரேஜ் பதினொன்று வந்தால் கொடுத்துடலாம்.
ஆமாங்க.
Okay right. ஒரு குட்டியோட
ம் இதெல்லாம் சினையாடுங்க.
சினையாடு. ஆ
ம்
எல்லாம் வளர்த்துறக்கானது ஏன்னா வளர்ப்பு குட்டியா?
ஆ இதெல்லாம் வளர்த்துறதுக்குங்க. ம்
ரெண்டு குட்டியோட என்ன விலைன்னு சொல்கிறீங்க?
பதினெட்டு ரூபா வருங்க.
பதினெட்டு ரூபா. அது கொடுக்கலான்னா என்ன விலை சொல்லுவீங்க ஃபைனலாக?
ஆமாம், அது கொடுக்கலான்னா எப்படியும் ஒரு பதினாறு ரூபாயாட்டம் வந்துருங்க.
ஆ ஒரு பதினாறு ரூபாய்னா கொடுத்துடலாங்க.
கொடுத்துடலாம்.
Okay right. அது எப்பவுமே ரெண்டு குட்டி தானே?
அது எப்பவுமே ரெண்டு குட்டி தான் போடுங்க.
ம் ம்.
எப்படி தம்பி விலை நம்மளுது?
ஆ பரவாயில்லைங்க ஓரளவு.
வியாபாரம் பண்ணிட்டீங்களா?
ஆ பண்ணிக்கிறேன்.
ஓகே. ரெண்டு கடை எவ்வளோண்ணா? ரெண்டு கடைங்களா இது?
ஆமாம், ரெண்டும் கிடாய்.
என்ன ரேட்னு சொல்லுது ஜோடி?
பத்து ரூபா சொல்லுதுங்க.
எவ்வளோ?
பத்து.
பத்து ரூபா. குட்டி நல்லா அருமையான குட்டி வளர்த்துருக்கேன்.
ஆ.
ரெண்டு கடாயாப்பா.
வெள்ளாட்டு அப்படின்னா வெள்ளாட்டு குட்டியா?
என்னங்கண்ணா? ஆ, வெள்ளாட்டு குட்டிங்க.
இது என்ன ரேட்னா?
இது ரெண்டுமா அஞ்சு அஞ்சு ரூபா சொல்லுது.
ஆ, ஜோடி அஞ்சு அஞ்சு ரூபா.
ஆ ஆமாம்.
ஜோடி பத்து ரூபா. ரெண்டு கிடாயாண்ணா?
கிடாய் ஒன்று ஒரே ஒன்று.
ஓ, ஒரு ஜோடி கிடாய் ஒன்று, பிறவை ஒன்று.
ஆ ஆ
ஓகே ரைட். இந்த வாரம் வியாபாரம்லாம் பரவாயில்லைங்களா?
ஆ பரவாயில்லைங்கண்ணா.
ம் ம் ம். செம்பிளினா
செம்பிளி ஏழு ரூபா சொல்லுது.
ஏழு ரூபா. ஓகே. செம்பிளி என்ன வேணா கொடுக்கலாண்ணா?
ஏ ஆறரைன்னா கொடுக்கலாம்.
ஆறு என்ன கொடுக்கலாம். பிறவை கூட்டியாண்ணா?
ஆ பிறவை.
சரி. கிடாய் வேணா அருமையான விலை.
ஆ கிடாய் வேணால் அருமையான கிடாய்.
வளர்த்தா சூப்பராக இருக்கு.
ஆ.